என் தலைவராகிய கடவுளே, உம் பெயரை முன்னிட்டென்னை மீட்டருளும். என் தலைவராகிய கடவுளே, உம் இனிமை பொருட்டென்னை மீட்டருளும். நானோ எளியவன், நானோ வறியவன், என் இதயம் என்னுள் புண்பட்டது. ஆண்டவரே, உம் பேரன்பிற்கேற்ப என்னை மீட்டருளும்.
அவர் அவர்களிடம், ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஓய்வு நாள் ஒரு புனிதமான நாள். கடவுளால் மனிதனின் நலனுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு நாள். ஓய்வு நாளை அனுசரிப்பது ஜூத சமய வழிபாடுகளின் நாளன்று தடை செய்யப்பட்டது. குறிப்பாக முப்பத்தொன்பது செயல்களில் கதிர் கொய்தலும் ஒன்று. இயேசுவிடம் அவர்களது சீடர்களும் வயல் வழியே செல்லும் போது சீடர்கள் நடந்து கொண்டே கதிர்களை கொய்யத் தொடங்கினர். பரிசேயர்கள் இயேசுவின் சீடர்களிடம், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை ஏன் செய்கிறீர்கள் என்று கேட்கின்றனர். சீடர்கள் கதிர்களை கொய்வதை பரிசேயர்கள் அறுவடையின் வேலைக்கு ஒப்பிட்டு குற்றம் சாட்டியதை இயேசு ஏற்க மறுக்கிறார். ஏனெனில் பழைய ஏற்பாட்டில் இணைச்சட்ட பகுதியிலே அடுத்தவர் தோட்டத்தில் கதிர்களை கொய்து தின்பது தவறல்ல என்று கூறப்படுகிறது. மேலும் இயேசு அவர்களிடமும், சவுலிடமிருந்து தப்பியோடி அலைந்து கொண்டிருந்த தாவீது ஆண்டவர் திருமுன் இருந்த அப்பங்களை அபிமெலேக் என்ற குருடமிருந்து தான் உண்டதுமின்றி தம்மோடு இருந்தவர்களுக்கும் கொடுத்தார், அது தவறில்லையா என்று கேட்கிறார். மனித நேயத்தை முன்னிறுத்தியே சட்டம் செயற்படுத்தப்பட வேண்டும். இயேசு மனித தேவையை பற்றியே பேசுகிறார். ஏழைகளின் பொருளாதார தேவைகள் புனித சட்டங்களை விட மேலாகி நிற்கக்கூடியவை. எனவே யூத சமய பழக்கங்களையே மாற்றியமைக்கிறார். மனுமகனாகிய நானே ஓய்வு நாளின் ஆண்டவர், எப்படி இந்நாளை அனுசரிக்க வேண்டுமென விளக்கம் கொடுக்க எனக்கு அதிகாரம் உண்டு, தாவீதை விட மேலானவர் என்பதை வெளிக்காட்டுகிறார். இயேசு யூத சமயத்தில் உள்ள பரிசேயத்தனத்தையும் வீணான சட்டங்களையும் சடங்குகளையும் விமர்சனத்திற்கு உள்ளாக்கி விலக்கிடவும் அதை எதிர்க்கவும் செய்கிறார். எனவே அவருக்கு ஓய்வு நாளில் இருந்து விடுதலை அளிக்கவும் யூத பாரம்பரியத்தின் மீது அதிகாரமும் உள்ளது என்பதையும் காட்டுகிறார். இன்றைய உலகில் மனிதனை அடிமைப்படுத்துகின்ற சட்டங்களும் தேவையற்ற சடங்கு முறைகளும் இருப்பதால் மனிதர்களிடையே உறவு பல பாலம் உடைந்து கிடக்கிறது.
நம்மிடையே நல்ல உறவுகள் ஏற்பட வேண்டுமானால் அடிமை நிலையில் இருக்கும் நாம் சட்டங்கள் சடங்குகளிலிருந்து விடுதலை பெற்று மனித மாண்பிலும் அன்புறவிலும் வளர வேண்டும். அதைத்தான் ஜேசு விரும்புகிறார். ஜேசுவினுடைய வழியிலே மனிதநேயம் காக்க நாமும் என்றே புறப்படுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, ஜேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் ஆண்டவரே, என் கடவுளே, எனக்கு உதவி அளித்தருளும். என் ஆண்டவரே, என் கடவுளே, உம் பேரன்பின் பொருட்டென்னை மீட்டருளும். இதுவும் ஆற்றலன்றோ, இதுவும் செயலன்றோ என்றே அவர்கள் உணர்ந்திடட்டும். ஆண்டவரே, உம் பேரன்பிற்கேற்ப என்னை மீட்டருளும்.